ஒரே ஒரு உத்தமரு. சீல மேல சீல வச்சு செவத்த பட்டு நூலு வச்சு ஊரு மெச்ச கை பிடிச்சு ஒரே ஒரு உத்தமரு. வீரபாண்டி தேரு போல பேரெடுத்த சிங்கந்தான் ராமர் என்ன தர்மர் என்ன மாமா மனசு தங்கந்தான். மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மதான். அடியில செய்தி சொல்லி அவனியில் செய்தி செய்தி சொன்ன மன்னவருதான். நான் தங்கச்சி வேணும்,
பிள்ளை என்னையில லவ் பண்ணுதா உன்னையில லவ் பண்ணுதா?
நான் தங்கச்சி வேணும் அவருக்கு.
அக்கா சொல்லிட்டு அப்படியே சைஸ் பண்ற நீ.
அண்ணே அக்கா அண்ணே. பூவு கூட நாறு போல பூமி கூட நீர் போல மாமன் கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீரன் பொம்மை போல. பூவு கூட நாறு போல பூமி கூட நீர் போல மாமன் கூட சேர்ந்திருப்பேன் மதுர வீர பொம்மை போல. சீலையோட நூலு போல சேர்ந்திருக்கு சொந்தந்தான் திருமாலும் சொக்கர் சேர்ந்து சேர்த்து வச்ச பந்தந்தான். மாமாவே நீ வேணும் ஏழு ஏழு ஜென்மதான். ஆடியில செய்தி சொல்லி அவனிய செய்தி செய்தி சொன்ன மன்னவர்தான், செய்தி சொன்ன மன்னவர்தான். சொந்தம் சொல்லி நெத்தியில குங்குமத்தை வச்ச என் மன்னவர் மன்னவர் தான், அழகு மன்னவர் மன்னவர் தான், மன்னவர் மன்னவர் தான், அழகு மன்னவர் மன்னவர் தான்.
பேர் என்ன? பேர் என்ன? சதுஷ்ரா.
சதுர்ஷா அவர்கள் எங்களுக்காக இருபது ரூபாய் அன்பளிப்பாக அளித்துள்ளார்.
நிலையாய் இருந்த என்னை நிலைகுலைய செய்தவள் நிலையாய் நிற்கின்றேன் உன் வருகைக்காக. எந்த பண்ணாக்கத்தையும் தெரியல.
ஏதோ ஒரு புறாவுக்கு தூது விடுறாரு மட்டும் தெரிஞ்சு போச்சு.
இப்படிக்கு உத்தமன் ஒரு வேண்டுகோள், இரண்டு மனம் வேண்டும். அந்த பாடலை பாட சொல்லியிருக்கிறாங்க.
இரண்டு மன்னம் வேண்டும்.
நான் பாடுறேன் இருங்க. வண்ண நிலவே வாமா, வஞ்சி கொடியே வாமா, ஓடாத ரயிலே வாமா, பாடாத குயிலே அருகில் வா அருகில் வா, உன்னை அணைக்க வேண்டும். அப்படியே முத்தம் கொடுத்து. எங்கடா பிள்ளை செக்ஸ் பாய்ஸா
வந்த வழியா போயிருச்சுடா தம்பி, வந்த வழியா போயிருச்சு.
வந்த வழியாவா?
ஆமா, அகண்டுருச்சு போயிருச்சு.
சிரமமா இல்லை?
சிரமம் இல்ல.
சரி சரி நான் பார்த்துக்கிறேன். நைட்டு எங்க வைங்கண்ணே.
நிலையாய் இருந்த என்னை நிலைகுலைய செய்தவளே நிலையாய் நிற்கின்றேன் உன்னுடன் வருகைக்காக அவருக்காக உத்தமனுக்காக ஒரு பாடல் என்று பாட சொல்லிக்கொண்டு ஹலோ. இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன், நினைத்து வாழ ஒன்று மறந்து வாழ ஒன்று, இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன், நினைத்து வாழ ஒன்று மறந்து வாட ஒன்று, இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன், இரண்டு மனம் வேண்டும். சிறிய காயம் பெரிய துன்பம் ஆறும் முன்னே அடுத்த காயம், சிறிய காயம் பெரிய துன்பம் ஆறு முன்னே அடுத்த காயம், காயம் என்றால் மறந்து போதும், காயம் என்றால் மறந்து போதும், உள்ளம் பாவம் என்ன செய்யும், இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன், நினைத்து வாழ ஒன்று மறந்து வாட ஒன்று, இரண்டு மனம் வேண்டும். இரவும் பகலும் இரண்டானால் இன்பம் துன்பம் இரண்டானால், இரவும் பகலும் இரண்டானால் இன்பம் துன்பம் இரண்டானால், உறவும் பிரிவும் இரண்டானால், உறவும் பிரிவும் இரண்டானால் உள்ளம் ஒன்று போதாதே, இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்டேன், இரண்டு மனம் வேண்டும். கண்களின் தண்டனை காட்சி வலி, காட்சியின் தண்டனை காதல் வலி, கண்களின் தண்டனை காட்சி வலி, காட்சியின் தண்டனை காதல் வலி, காதலின் தண்டனை கடவுள் வலி, காதலின் தண்டனை கடவுள் வழி, கடவுளை தண்டிக்க என்ன வழி? இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன், இரண்டு மனம் வேண்டும் இறைவனிடம் கேட்பேன். நினைத்து வாழ ஒன்று, மறந்து வாழ ஒன்று, இரண்டு மனம் வேண்டும். அண்ணே ஓகேவாண்ணே, உங்களுக்காக பாடிட்டு. ஏண்ணே இந்த ஊர்ல எல்லாருமே உத்தமங்களா? இல்லை உத்தமன் உத்தமன் சொல்லி கொடுக்க யார் அந்த உத்தமரு? நீயா? முடி கொட்டி வச்சிருக்கும்போது தெரியும் எனக்கு. ஆமாம் ஆமாம், அது கழட்டி அது சொட்டதே. இதுவரை கண்டுகளித்தது நகைச்சுவை பகுதின்னு சொல்லிக்கொண்டு கட்டபொம்மன் நாடகத்தில் முதல் பகுதி துவக்கம். நன்றி, வணக்கம்.